السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، وعلى آله وأصحابه الشرفاء. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أوفوا الكيل ولا تكونوا من المخسرين. صدق الله مولانا العظيم. وقال نبينا وهو الصادق المصدوق والحبيب المحبوب صلى الله عليه وسلم: خذ من ماله ما يكفيك ويكفي بنيك، أو كما قال عليه الصلاة والسلام. وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழனைத்தும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் ஈருலக தலைவர் எம்பெருமானார் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்கள் வாழ்வை அணுகும் பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், அக்தாபுகள், வலிமார்கள், நேசர்கள், குறிப்பாக உலகெங்கிலும் உண்டான முஸ்லீம் மக்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய அன்பும் கருணையும் என்றென்றும் நின்றுள்ளவற்றுமாக. ஆமீன். சங்கை குறித்தானவர்களே, குர்ஆனுடைய சில வார்த்தைகள் அல்லாஹ் இப்படி உபயோகப்படுத்துவான். குர்ஆன் அல்லாஹ் இப்படி சொல்லுவான்: வயலுல்லில் முத்தஃபிஃபீன், அளவுகளில் குறைபாடு செய்பவர்கள், அளவை நிருந்து கொடுப்பதில் அளவையை குறைவு செய்பவர்களுக்கு நாசம் உண்டாகட்டும், வயல் என்கிற நாசம் உண்டாகட்டும் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுவான். அது ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்தார் செய்த பெரும் பாவம் என்று குறிப்பிடுகிற பொழுது அவர்கள் அளவுகளில் குறைவு செய்தார்கள் என்று தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுவான். அவுஃபுல் கையில், அவங்க நபி சொன்னாங்க, நீங்கள் அளந்து கொடுக்குற விஷயத்தில் எந்த பொருளை அளந்து கொடுத்தாலும் சரியாக நிறுத்து கொடுங்கள், அதை சரியான முறையில் அளவிட்டு கொடுங்க, அதில் நீங்கள் குழப்பம் செய்யாதீங்க, குறைவீடு செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி. அந்த வார்த்தை தத்திஃபீஃப்ம்பாங்க, குறைவு செய்தல், ஒரு பொருளை குறைத்து கொடுக்கறதுக்கு தத்திஃபீஃப் அப்படிம்பாங்க. அப்படி குறைத்து கொடுத்ததினால்தான் அவர்கள் அழிக்கப்பட்டார்கள் அப்படிங்கிறத குர்ஆன் சொல்லும்.
இந்த தத்தீஃபீஃப் என்கிற வார்த்தையை சொல்லுகிற பொழுது குர்ஆனுடைய விரிவுரையாளர் சொல்லி காட்டுவாங்க, அளவில் குறைவு செய்வதற்கு மட்டும் அந்த தத்திஃபீஃப்ங்கிற வார்த்தை வராது. பொதுவாக இந்த தத்திஃபீஃப் அப்படிங்கிற வார்த்தை எதிலெல்லாம் குறைவு நிகழ்ந்தால் ஆபத்துகளாக மாறுமோ அதையெல்லாம் சுட்டி காட்டுவதற்கு தத்திஃபீஃப் என்கிற வார்த்தை வரும்பாங்க. குர்ஆனுடைய அற்புதமான ஒரு கருத்து புரிந்த ஒரு வார்த்தை. அப்போ வெறும் அளவில் மட்டும் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய பொருட்களில் மட்டும் குறை ஏற்படுத்துறது இல்லை, எங்கெல்லாம் குறைவு ஏற்பட்டால் அந்த குறைவு ஆபத்தை வரும், ஆபத்தை அடையுமோ அதுக்கு தத்துவங்கிற வார்த்தையை சொல்லுவாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த என்னென்ன விஷயங்கள் அப்படி குறைவு ஏற்பட்டால் அது ஆபத்துகளை கொண்டு வந்து நிப்பாட்டும் அப்படிங்கிறதுக்கு திருக்குர்ஆனுடைய விரிவுரையாக சொல்லுவாங்க. ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களை சொல்லி இவைகளெல்லாம் குறைவு ஏற்பட்டால் அது கண்டிப்பாக ஆபத்தாகத்தான் வரும் என்று சொல்லி சொல்லுவார்கள். அதில் முதல் அடையாளமாக சொல்லுவாங்க, ஒரு மனிதர் அவர் நல்ல தொழுகையாளி நல்ல தொழுகையாளி ஆனால் அவருக்கு திடீரென்று தொழுகையின் மீது உண்டான அந்த ஆர்வத்தில் அவர் ஜமாத்தை விட்டு விட்டு தனியாக தொழுக ஆரம்பிக்கிறார். தொழுகிறாரு, ஆனால் ஜமாத்தை விட்டுட்டு தனியாக தொழுக ஆரம்பிக்கிறார். இன்றைக்கி நம்ம குளிர் காலங்கள் நிறைய பேர் உடல்நிலை காரணம் காட்டி சொல்லுவோமா இல்லையா? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி தர வேண்டும். எல்லா வகத்துக்கும் வந்துடுறேன், அந்த ஃபஜ்ருக்கும் இஷாக்கும் முடிய மாட்டேங்குது, இரவுல நேரத்தோட குளிர் ஆரம்பிச்சிருது, காலை ரொம்ப நேரமாக குளிர் இருக்குது, அதனால் நான் வீட்டிலேயே தொழுதுகிறேன் அப்படின்னு சொல்கிறவா இல்லையா? தொழுகிறார், கடமையை சரியாக செய்கிறார், ஆனால் அவர் வீட்டிலேயே தனியாக தொழுது கொள்கிறார் என்று சொல்கிற பொழுது இமாமன் சொல்லி காட்டுவாங்க, இதில் ஒரு தத்துஃபீஃப் இருக்குது அப்படிம்பாங்க. என்ன தத்துஃபீஃப் அப்படின்னா, ஜமாஅத்தோடு தொழுகிற பொழுது இருபத்தி ஏழு மடங்கு நன்மை கிடைக்கிற அந்த இடத்தில் இவர் தனியாய் தொழுகிற பொழுது அதனுடைய நன்மைகளை இவரை குறைத்து கொள்கிறார். இந்த குறைவு ஆபத்திற்கு உண்டானதுங்கிறாங்க. இந்த குறைவு ஆபத்திற்கு உண்டானது. ஏன்னா ரசூலுல்லாஹ் சொல்கிற பொழுது இப்படி சொல்லுவாங்க, யார் பனி நேரத்தை பொருட்படுத்தாமல் குளிரை பொருட்படுத்தாமல் அந்த நேரத்தில் ஒது செய்து அவர் அல்லாஹ்விற்காக இறை இல்லத்தை நாடி அந்த ஜமாத் தொழுகைக்காக வர்றாரோ அவருக்கு என்ன நன்மை கொடுக்கிறதுங்கிறதுல மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்துல போட்டி போட்டு போய் கொடுக்குறாங்க. யா அல்லாஹ், இவர் குளிர் நேரத்தை கூட பொருட்படுத்தாது, தன்னுடைய உடல் ஆரோக்கியத்தினுடைய தன்மை கூட தன்மையில் கூட கவனம் செலுத்தாமல் குளிர் நேரத்தில் கூட பச்சை தண்ணில் உதவி செஞ்சுட்டு நான் இறைவனுக்காக வந்து தொழுகிறேன், ஜமாத்துக்காக வர்றாரு, இவருக்கு என்ன நன்மை கொடுக்க போகிறேன்னு மலக்குமார்கள் போட்டி போடுறாங்க அப்படின்னு சொல்லி மலக்குமார்கள் சொல்வதாக சொல்வதாக நபிமார் நபி நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற இந்த வார்த்தையை சொல்லுவாங்க. இந்த தத்துஃபீஃப் இப்போ அவர் தொழுகத்தான் செய்கிறார், வளமையாக தொழுகிறார், ஐவேளையும் தொழுகிறார், ஆனால் ஜமாத்தை விட்டுவிட்டு தனியாக தொழுகுவதனால் இருபத்தி ஏழு மடங்கு நன்மையினுடைய பாக்கியத்தை அவர் இழந்து விடுகிறார் அல்லவா? இந்த குறைவு என்பதும் கூட அவருக்கு அது ஒரு பெரிய ஒரு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கட்டத்தில் தான் வந்து நிற்கும். அதனால் ஜமாத்தை விடாமல் இருக்க வேண்டும் என்பது கூட இந்த தத்ஃபீஃப் என்கிற வார்த்தையில் நீங்கள் குறைவு செய்யாதீர்கள் என்கிற அளவையில் மட்டுமல்ல, நீங்கள் அமல்களில் கூட உங்களுடைய ஆர்வத்தை குறைச்சிடாதீங்க, அமல்களில் கூட உங்களுடைய வேகத்தை குறைச்சிடாதீங்க, அமல்களில் கூட நீங்கள் சுறுசுறுப்பை விட்டுறாதீங்க, நீங்கள் தொழுகையை பிற்படுத்தி தொழுக ஆரம்பிச்சிடாதீங்க அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தை இந்த வார்த்தை தருகிறது. வயலுள்ளில் முத்தஃபிஃபீன், குறைவு செய்பவர்களுக்கு வயல் என்கிற நரகம் என்கிற இருக்கிறது என்கிற இந்த குர்ஆனுடைய வார்த்தை இந்த தத்ஃபீஃபிலும் கட்டுப்படுகிறது என்கிற முதல் தத்ஃபீஃபாக சொல்லி காட்டுவாங்க. அது உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலம். அசர் தொழுகை, உமர் ரலியல்லாஹு அசர் தொழுகையை தொழுது முடித்து விட்டு தொழுகை வச்சுட்டு பள்ளி விட்டு வெளியில் வருவாங்க. அசர் தொழுகை தொழுகை முடிச்சுட்டு பள்ளி விட்டு வெளியே வருவாங்க. வெளியே வருகிற பொழுது அவர்களோடு சேர்ந்து வளமையாக ஜமாத்தை தொழுகிற ஒரு சஹாபி, வளமையாக எப்போவுமே பள்ளியில் வந்து ஜமாத்துக்காக முக்கியத்துவம் கொடுத்து தொழுகிற ஒரு சஹாபி, அவர் ஜமாத்தை விட்டுருவார். அப்போ உமர் ரலியல்லாஹு பள்ளி விட்டு வெளியே போகும், அவர் தொழுகைக்கான வேகமாக வருவார். வருகிற அந்த மனிதரை நிப்பாட்டி உமர் ரலியல்லாஹு கேட்பாங்க, எப்போ நீங்கள் ஜமாத்தோட கரெக்டாக தொழுதுருவீங்களே, மஹபச, இன்னைக்கு என்ன ஆச்சு, ஏன் நீங்கள் அசருடைய ஜமாத்தை நீங்கள் சேர்ந்து தொழுகல, என்ன காரணம் என்று கேட்பார்கள். அப்போ அந்த மனிதர் அவருக்கு ஏற்பட்ட காரணத்தை சொல்லுவார். ஹதீஸில் அந்த வரலாறு எழுதுறாங்க, அவர் சும்மா மேம்போக்காம ஏதோ ஒரு காரணம் சொன்ன மாதிரி. இன்றைக்கெல்லாம் அப்படி நிப்பாட்டி தொழுகை லேட்டாக தொழுகைக்கு வராதவங்களே கேட்க முடியாது. தொழுகைக்கு லேட்டாக வரணும் அப்படி கேட்டால் உன் வேலையை பாரு, தொழுகிறதே பெரிய விஷயம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு போயிடுவோம். உமர் ரலியல்லாஹு கேட்க அந்த சஹாபி ஒரு காரணத்தை சொல்கிறார். அது ரொம்ப யோசிக்க தகுந்த மாதிரி சின்ன ஒரு காரணம். உமர் ரலியல்லாஹு சொன்னாங்களா, நீங்கள் சொல்கிற காரணம் எல்லாம் சரிதான், இருந்தாலும் கூட தஃபிஃப்த, நீங்கள் வேண்டுமென்றே குறை ஏற்படுத்தி விட்டீர்கள். அந்த தொழுகைக்கு உண்டான மாண்பை நீங்கள் இழப்பதற்குண்டான இடத்தில் அந்த தொழுகைக்கு குறையை ஏற்படுத்தியதினால் அந்த குறை உங்களுக்கு ஆபத்தை தரும் என்று உமர் ரலியல்லாஹு சொன்ன அந்த வார்த்தையை சுட்டி காட்டி குர்ஆனுடைய முஃபஸ்ஸிர்கள் சொல்லி காட்டுவாங்க, முத்தஃபிஃபீன் என்கிற குறை செய்தல் என்பது நமக்கு ஆபத்தை தருகிற குறை என்கிற விஷயத்தில் சமுதாயம் முதல் பாடம் பெற வேண்டியது தனது தொழுகை. என் தொழுகை எந்த அளவிற்கு ஒரு நாளைக்கு ஐவேளை தொழுகையில் என்னிடம் எவ்வளவு தூரம் தனியாய் தொழுகுவதாக இருந்தாலும் வீட்டில் தொழுகுவதாக இருந்தாலும் என்கிற சிந்தனையை கடந்து நான் ஜமாஅத்தை விட்டும் எவ்வளவு தூரம் பின்தள்ளி போகிறேன் என்கிற அந்த சிந்தனையை நாம் கொண்டு வருகிற பொழுது நாம் குறைவு செய்யாதவர்களாய் முழுமையாய் ஆபத்தின் பக்கம் போய் சேருகிற குறைவை விட்டுவிட்டும் நாம் அல்லாஹின் பக்கம் நெருக்கம் பெற்றவர்களாய் நாசத்திலிருந்து தப்பித்தவர்களாய் மாற முடியும் என்கிற அற்புதமான சிந்தனையை உண்டு பண்ணுகிற ஒரு அடையாளமாய் இந்த முத்தஃபிஃபீன் என்கிற அந்த வார்த்தை இருக்கிறது என்று சுட்டி காட்டுவாங்க. ரெண்டாவது விஷயம், எதிரெல்லாம் குறைவு ஆபத்தை தரும் என்பதற்கு ரெண்டாவது விஷயமாக சொல்லி காட்டுவாங்க, இது நிறைய நம்ம நடக்கக்கூடிய விஷயங்கள். அல் முஸ்தஷார் முஅத்தமின், மஷ்வரா செய்பவன் அவன் பாதுகாப்பை பெற்றுவிட்டான் நாங்கள் ரசூலுல்லாஹ். இன்றைக்கி சமுதாயத்தில் நம்மள்ட்ட நடக்கிற பெரிய ஒரு மோசடி, யாராவது திடீரென்று நம்மிடம் ஏதாவது ஒரு விஷயமாக மஷ்வரா செய்ய வந்தால் கூட அவனை நாம் சரியான முறையில் கையாள்வது கிடையாது. குடும்பத்தில் ஏதோ பிரச்சனை, மஷ்வரா செய்யலான்னு வர்றார். மஷ்வரா செய்ய வருகிற பொழுது அதனுடைய சாதக பாதகத்தை சரியாய் நாம் சொல்லிவிடாமல் அவனை குழப்பி விட்டுருவோம். அவன் இது என் மனைவி தான், இருந்தாலும் தப்பு செஞ்சிட்டான் அப்படின்னு வருகிற பொழுது அவன் ஓரளவுக்கு மனைவியை மன்னிக்கிறான்னு நினைக்கிற இடத்துல கூட நாம் பேசுகிற சில வார்த்தைகள்னால் என்ன, அவன் மட்டும்தான் உலகத்தில் பொண்ணா, உனக்கு போகிற பொண்ணே கிடைக்காது அப்படிங்கிற ஒரு கேள்வியில் நாம் அவனை வேறு திசை பக்கம் திருப்பி விட்டுருவோம். அவனுடைய வாழ்க்கையை திருப்பி விட்டுருவோம், நிம்மதியை திருப்பி விட்டுருவோம், அவனுக்கு உண்டான எதிர்பார்ப்புகள் எல்லாம் வேறொரு பக்கமாக நாம் திருப்பி விட்டு விடுவோம். இதை ரசூல் இந்த வார்த்தையை சொல்லி சொல்லி காட்டுவாங்க. யார் மஷ்வரா செய்ய உங்களிடம் வருகிறானோ, இது குடும்பத்தின் விஷயங்கள் மட்டுமல்ல, வியாபார விஷயங்கள் நிறைய நமக்கு நல்ல அனுபவம் இருக்குன்னு சொல்லி சொல்ல வருவாங்க. வியாபாரத்தில் உண்டான லாபங்களை மட்டும் சொல்லுவோம், நஷ்டங்கள் குறித்து சொல்ல மாட்டோம். அவன் போய் கரெக்டாக செஞ்சு நல்லா செஞ்சுக்கிட்டு இருப்பான். திடீர் நஷ்டமாகும் பொழுது, ஏங்க இதெல்லாம் நடக்கும்னு சொல்லலையா? ஆமாம், எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இவனுக்கு தெரியும், நல்ல லாபமாக போகிற பொழுது கொஞ்சம் கவனமாக இல்லைன்னா இங்கே சருகி விழுந்துருவோம், விழுந்துட்டா பெரிய பள்ளத்தில் விழுந்துருவான், இந்த இடத்துல விழுந்துட்டானா அவனால் மீள முடியாது. ஏன்னா நாம் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் இந்த வியாபாரத்தை அனுபவப்பட்டிருக்கிறோம், எல்லாம் தெரியும். தெரிஞ்சிருந்தாலும் கூட லாபத்தை பற்றி சொல்லி சொல்லி அவனை வேகமேற்றி வேகமேற்றி அவன் ஒரு நேரம் சலிந்து விழுகிற பொழுது போய் கேட்டான்னா எல்லாத்தையும் சொல்லிகிட்டே இருப்பாங்க, உனக்கு அறிவு இல்லையா, நீ தான் செய்ய மாட்டியா அப்படின்னு ஒரு வார்த்தையில் முடித்து அவனை நாம் வேறொரு பக்கமாக திருப்புற இடத்துல. அப்போ ரசூலுல்லாஹ் சொல்ல வர்ற வார்த்தை அல் முஸ்தஷார், மஷ்வரா செய்கிற விஷயத்தில் அது வியாபார ரீதியாக இருக்கலாம், அல்லது குடும்ப ரீதியாக இருக்கலாம், அல்லது உறவுகளை பேணுகிற ரீதியாக இருக்கலாம், அல்லது தன் வாழ்க்கையில் தான் அடுத்த கட்டத்தை எப்படி நகரலாம் அப்படின்னு நினைக்கிறதுக்காக ஒருத்தன் வந்திருப்பான். என்ன சொல்லுவாங்க இல்லையா, சேரக்கூடாத கூட சேர்ந்துட்டா நல்லது நினைக்கிறவன் கூட, நல்லதாக இப்போ நிறுத்து நினைக்கணும்னு நினைக்கிறவன் கூட அவனை சர்வசாதாரணமாக சேரக்கூடாத நட்புகள் அவனை வேற எங்கேயோ போய் திருப்பி விட்டுரும். நல்லவனாக இருந்தவனை குடிகாரனாக மாற்றி விட்டுருது. பல பேர் சொல்கிறாங்க இல்லையா, எனக்கு இந்த நேரத்தை மட்டும் இவர்கிட்ட பேச வாய்ப்பு கிடைக்கணும்னா நான் தற்கொலையே பண்ணாலும் பண்ணியிருப்பேங்க அப்படின்னு சாதாரணமாக சொல்கிறாங்க. இன்னைக்கு நீ நம்முடைய இளைஞர்கள்ட்ட இந்த வார்த்தை சாதாரணமாக வருது. இவர்கிட்ட மட்டும் கரெக்டாக அந்த மாதிரி பேசலைன்னு சொன்னால் நான் என் வாழ்க்கையை இழந்திருப்பேன், நான் தற்கொலை பண்ணிக்கலான்னு ஒரு முடிவில் இருந்தேன், சர்வசாதாரணமாக சொல்கிறாங்க. நான் அன்றைக்கி குடிச்சிடலான்னு ஒரு முடிவில் இருந்தேன்.
இவர் வந்து பேச போய் கொஞ்சம் தெளிவு கிடச்சிது அப்படின்னு சொல்கிற இடத்துல அப்போ மஷ்வரா செய்யப்படுகிற பொழுது அவனுக்கு அதில் உண்டான சாதக பாதகங்களை சொல்வதோடு அவனை தெளிவான ஒரு மனநிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்பதை மார்க்கம் இந்த முத்தஃபிஃப் தத்தஃபிஃப் என்கிற வார்த்தையில் இதில் நாம் குறை செஞ்சோன்னு சொன்னான், இதில் நாம் குறைபாடு செஞ்சோன்னு சொன்னால் அந்த குறைபாடுடைய பாதிப்பும் ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கை அல்ல, ஒரு குடும்பத்தை, ஒரு சமூகத்தை, ஒருவனுடைய கண்ணியத்தை இழக்கச் செய்வதற்கு நாம் சொல்லுகிற அந்த மஷ்வராவினுடைய முடிவின் மூலமாகத்தான் அந்த மாற்றங்கள் வருகிறது என்பதனால் ரெண்டாவது விஷயமா சொல்லுவாங்க, உங்கள்கிட்ட யாராவது மஷ்வரா செய்ய வந்தால் அது சம்பந்தமான அனுபவம் இருந்தால் நீங்கள் ரெண்டையுமே சொல்லுங்கள். திருமணம் முடிக்கிறப்ப சந்தோஷம்தான், திருமணம் முடிச்சதுக்கு பிறகு சந்தோஷம் மட்டுமே இருக்கணும்னு எதிர்பார்க்காதே, மனைவி கிட்ட மட்டுமே இப்படி குறைய கண்டுபிடிக்கணும்னு எதிர்பார்க்காத, எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி போகணும் அப்படின்னு சொல்ல தெரியணும். நாம் எடுத்த உடனே நீங்கள் இப்படியே ஆரம்பத்திலேயே கண்ட்ரோல்லையே வச்சுக்கோ, எடுத்து ஏதாவது எடுத்து பேசுனான்னா உடனே அடிச்சிரு, அவன் வாழ்க்கையை அவங்க அப்பா அம்மாவுக்கு உண்டான கண்ணியத்தை கொடுக்க வைக்காத அப்படின்னு நாம் சொல்லி கொடுத்தோன்னு சொன்னால் அவன் திருமண வாழ்வில் நாம் சொன்ன விஷயங்களை வைத்துக்கொண்டு நடக்க நினைக்கிற பொழுது அது பாதை மாறி போகிற பொழுது தனி மனிதனுடைய வாழ்க்கை அல்ல, ஒரு சமூகத்தினுடைய வாழ்க்கை தடம் புரள்கிற இடத்தில் இருப்பதினால் குர்ஆனுடைய விரிவுரையாளர் சொல்லுவாங்க, அல் முஸ்தஷார் முஅத்தமன், யாராவது மஷ்வரா செய்ய வந்தால் நீங்கள் ரெண்டையுமே சொல்லுங்க, ரெண்டையும் சொல்லி நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும், வியாபாரமானாலும் சரி, சமூகமானாலும் சரி, குடும்பமானாலும் சரி, உன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையானாலும் சரி, எல்லாத்தையும் சோதனையும் நல்லதும் கலந்தே இருக்கும். சோதனை வருகிற பொழுது ஒரே அடியாய் நீ தளர்ந்து போய்விடவோ அல்லது பாதை தவறி போய்விடவோ நின்று விடாதே. இதெல்லாம் கடந்து வந்தவர்கள் தான் வாழ்க்கையில் உச்சத்திற்கு வந்திருக்கிறார்கள். அதனால் வியாபாரத்தில் நொடிஞ்சு போனாலும் குடும்பத்தில் நொடிஞ்சு போனாலும் கவலைப்படாதே என்பதை ரெண்டு புறத்தையும் தெளிவாக சொல்கிற அந்த ஒரு மனிதனை மார்க்கம் நல்லவன் என்று புகழ்கிற இடத்துல வெறும் சாதகத்தையோ அல்லது பாதகத்தையோ ஒன்றை சொல்லி ஒன்றை கூட்டி ஒன்றை குறைத்து சொல்கிற இடத்துல இவர் குறை செய்து விட்டார், இந்த குறை அவருக்கு அபாயத்தை உண்டு பண்ணும், அவருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் என்கிற விஷயத்துல ரெண்டாவது விஷயமாய் மார்க்கம் கற்றுத்தருகிறது. மூணாவது விஷயம் மார்க்கத்தினுடைய அறிஞர் சொல்லி காட்டுவாங்க, வேறு எங்கெல்லாம் தத்ஃபீஃப் வருகிறது என்பதற்கு சொல்லுவாங்க, நிறைய பெற்றோருக்கு உண்டான விஷயங்கள். பெற்றோர்கள் தன் பிள்ளைகளை பார்க்கிற அந்த பார்வை, அந்த பார்வையில் இன்னைக்கு பல குடும்பங்களில் தனக்கு மூணு புள்ள ரெண்டு புள்ளைன்னா ஒரு பிள்ளையை பார்க்குற பார்வை வேற, இன்னொரு பிள்ளையை பார்க்குற பார்வை வேறையாகி போச்சு. ஒன்று சம்பாத்தியத்தை வச்சு பார்வை மாறி போயிடணும், அல்லது அவனிடம் இருக்கக்கூடிய இவன் தான் என்னை பார்த்துக்கிறான் அப்படிங்கிற ஒரு குணத்தினால தாய்க்கோ தகப்பனுக்கோ இன்னைக்கு இந்த சிந்தனை மாறி வந்துடுது.
மார்க்கம் கற்றுத்தருகிறது. இல்லை, பிள்ளைகளுக்கு காட்ட வேண்டிய அன்பிலும் சரி, பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய கண்டிப்புகளிலும் சரி. இன்னைக்கு ஒரே அடிய ஆசையை மட்டுமே பிள்ளைகள் பாசத்தை வைக்கிறேன் பாசத்தை வைக்கிறேன் பாசத்தை மட்டுமே காட்டி அவன் பாசத்தினால கற்றுக்கொண்டதை அவனுக்கு புரிஞ்ச அளவு செஞ்சு ஒரு நேரம் அதுக்கு நேர் மாற்றமாக நிற்கிற பொழுது நாம் கண்டிக்கிற பொழுது அவனால் ஏற்றுக்கொள்ள முடியலை. அவனால் ஏற்றுக்கொள்ள முடியலைங்கிறத விட அவன் அந்த நேரத்தில் நம்மளை சரியான தகப்பனாவே பார்க்க மாட்டேங்கிறான். உண்மை அதுதான். ஏன்னா அன்பையும் கண்டிப்பையும் நாம் சரியான நேரத்தில் சரியான வயதில் கொடுக்காததுனால அவன் ஏதோ ஒன்றை செய்கிற பொழுது அதன் மூலமாக ஏற்படுகிற கஷ்டமாகட்டும், அதன் மூலமாய் நமக்கு வருகிற துன்பமாகட்டும், அத்துணைக்கு பின்னாடி உண்டான காரணத்தில் மார்க்கம் சொல்லுகிறது, நீங்கள் குறை செய்ததுனால தான். நீங்கள் பாசத்தை காட்ட வேண்டிய அளவில் பாசத்தை காட்டணும், கண்டிஷனாக வைக்க வேண்டிய இடத்துல கண்டிஷனாக வைக்கணும். அதை நாம் விட்டுட்டு அதை நாம் விட்டுட்டு நான் உன்னை இவ்வளோ பாசமாக தான் நான் வளர்த்தேன், பாசமாக தான் வளர்த்தோம், ஆனால் எதை செய்யக்கூடாது என்பதை, எதில் சேரக்கூடாது என்பதை, யாரோடு இருக்கக்கூடாது என்பதை நாம் சுட்டிக்காட்ட மறந்ததினால் அவனுடைய செய்கை மாறுகிற பொழுது அதன் மூலமாக ஏற்படுகிற கஷ்டங்களுக்கும் ஆபத்துகளுக்கும் மார்க்கம் சுட்டி காட்டுகிறது. நீங்கள் ரெண்டையும் சரியாக செஞ்சிருந்தா இந்த கஷ்டங்கள் வர தேவையில்லை தானே. அன்பையும் சரியாக கொடுத்திருந்து உன் மேலே அன்பு இருக்குது, ஆனால் அதுக்காக நீ இந்த மாதிரி செய்யக்கூடிய செயலெல்லாம் நான் ஏற்றுக்க மாட்டேன், கண்டவனோடு சேர்ந்து நிற்பதையெல்லாம் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், உன்னுடைய பார்வை தவறுவதை, உன் பேச்சு தவறுவதை, உன்னுடைய ஒழுக்க முறை தடை தவறுவதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்பதை பிள்ளைகளுக்கு சரியான வயதில் நாம் சொல்லிக் கொடுக்காமல் வளர்ப்பதனுடைய அடையாளங்கள் மார்க்கம் சொல்கிறது. இந்த குறைபாடு இருந்தா இந்த குறைபாடினுடைய ஆபத்துகளை நீங்கள் சந்தித்து தான் ஆக வேண்டும். அப்போ ரெண்டையும் நீங்கள் சரியாக கொடுங்கிறது மார்க்கம். ரெண்டையும் நீங்கள் சரியாக கொடுங்க. எதை சரியாக கொடுக்க வேண்டுமோ அன்பை மட்டும் கொடுத்து விட்டு பின்னாடி கஷ்டப்படாதீங்க. இல்லைன்னா ஒரே சில த சில பெற்றோர்கள் இப்போவே அடித்து வளர்க்கணும்னு அடித்து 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 அவனுக்கும் பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்குமான உறவுற ஏதோ ஆடு மாடை பார்க்குற மாதிரியே பார்க்குறான். ஏன்னா அடித்து அடித்து திட்டி திட்டி வளர்த்து வளர்த்து தகப்பன்னு சொன்னாலே அந்த எதுக்குன்னு சொல்கிறீங்க, என்னை வளர்க்க அவர் என்ன செஞ்சார் அப்படின்னு கேட்குறான். ஏன்னா அடிச்சே வளர்த்துட்டான், பெற்று பிள்ளைகள் மீது பாசம் இல்லாமலே வளர்த்தாச்சு, திட்டி திட்டியே வளர்த்தாச்சு. அது அடிபட்டு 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 ரணமாகி கடைசியில் அவனுக்கு கல்லா மனசு மாறி போய் அவர் கடைசி நேரத்தில் அவன்கிட்ட போய் நின்னாலும் கூட அவன் திரும்ப கேட்கிறான், நீ யாரியா, நீ ஏன் என்னை தேடி வர்ற? ஏன்னா நாம் கண்டிஷனுங்கிற பேரில் அளவுக்கு அதிகமாக கொடுக்கிற இடத்திலும் பிள்ளைகளுடைய உள்ளங்கள் அன்பை இழந்து போகிற இடத்துல மார்க்கம் சொல்லுகிறது தத்ஃபீஃப், நீங்கள் எதை செய்தாலும் குறைவாக செய்து விடாதீர்கள்.
எதையும் நீங்கள் நடுநிலையாய் சரியாய் செய்து விடுங்கள். ஏதோ ஒன்று நீங்கள் குறையா செஞ்சிட்டீங்கன்னா அந்த குறையினுடைய ஆபத்தை நீங்கள் வயதாகிற பொழுது நீங்கள் யோசிக்கத்தான் வேண்டும், அந்த ஆபத்தை சந்திக்கத்தான் வேண்டும் என்று மார்க்கம் சொல்லித் தருகிற இந்த அற்புதமான அடிப்படையில் நிறைய விஷயங்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிந்து பின்து உத்பா ரலியல்லாஹு நமக்கு தெரிஞ்சிருக்கும் வரலாறுகள்ல ஹிந்து பின்து உத்பா ரலியல்லாஹு ஹிந்தான் சொல்லுவாங்க வரலாறுல. ரசூலுல்லாஹ்ட்ட வந்து நின்னாங்க. வந்து ரசூலுல்லாஹ்ட்ட வந்து நின்று சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், எனக்கு என் கணவரை ரொம்ப பிடிக்கும், என் கணவர் ரொம்ப பிடிக்கும். ஆனால் சில விஷயங்களை நினைக்கிற பொழுது அவர் மீது எனக்கு அன்பை விட வெறுப்பு அதிகமாக தெரியுது சொல்லி சொல்லுவாங்க. அவர் எனக்கு சர தர தர வேண்டிய செலவினங்களை கூட சரியாக தர்றது கிடையாது. நல்லா பார்த்துக்கிறார், நல்லா பேசுகிறார். நீங்கள் நம்மள்டையும் பல பழக்கம் உண்டு அல்லவா? ரெண்டு பிள்ளைங்க இருந்தாலும், ரெண்டு பேரை பிள்ளைங்க இருந்தாலும் மக பிள்ளையை ஒரு மாதிரி பார்ப்போம், மகன் பிள்ளையை ஒரு மாதிரி பார்ப்போம். அவனுக்கு கொடுக்குற பொருள் வித்தியாசமாக இருக்கும், இந்த பிள்ளை கொடுக்குற பொருள் வித்தியாசமாக இருக்கும். அது உறவுகளுக்கு மத்தியிலேயே நாம் செய்கிற பெரும் பெரு குளறு குளறுபடிக்கு உண்டான அடையாளம். நமக்கு மகளை பிடிச்சா மக பிள்ளையை பார்க்குற பார்வை வேறு மாதிரி, மகனை பிடிச்சா மகனை பார்க்குற மகன் பிள்ளையை பார்க்குற பார்வை வேறு மாதிரி. ஹிந்து பிந்து உத்பான்னு சொல்லுவாங்க, யார் ரசூலுல்லாஹ் எல்லாம் செய்கிறார், ஆனால் எனக்கு உண்டான அடிப்படைக்கு உண்டான தேவைக்கு உண்டான சேவை கூட அவர் சரியாக தர்றதில்லை யா ரசூலுல்லாஹ். அவர் எனக்கு தராமல் இருக்கிறார் மட்டுமல்ல, என் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டியதில் கூட சரியாக செய்ய மாட்டேங்கிறார். என் பிள்ளைகளுக்கு இது அவசியமாய் தேவை, அந்த அவசியமான தேவையை கூட என் பிள்ளைகளுக்கு கூட சரியாக செய்யாததுனால நான் எங்கே ஒருவேளை திருடி விடுவேனோ என்று பயமாக இருக்குதுன்னு கேட்டாங்க ஹிந்தார் ரலியல்லாஹு. நான் ஒருவேளை அவருடைய ஜோப்பிலேயே அவருக்கு தெரியாமல் எடுத்து திருட வேண்டிய நிலை வந்துருமோன்னு பயப்படுறேன் நான். ஏன்னா அவர் முறையாக செஞ்சிட்டார்னா எனக்கு உண்டான தேவைக்கு உண்டான செஞ்சிட்டா, என் பிள்ளைகளுக்கு உண்டான தேவைக்கு உண்டான செஞ்சிட்டா. நான் பிள்ளைகளுக்கு அவசியமாய் உண்டானதை வாங்கி கொடுப்பது வேறு, ஆசைப்பட்டதையெல்லாம் வாங்கி கொடுக்கிறோம், கண்ணில் பார்ப்பதையெல்லாம் வாங்கி கொடுக்கிறோம், அனாவசியமானதையெல்லாம் வாங்கி கொடுக்கிறோம். அப்படி வாங்கி கொடுத்தாதான் நம்மளை தகப்பன் பார்க்குறாங்கிற ஒரு நிலைமையில் இருக்கிற பொழுது சஹாபாக்களுடைய வாழ்க்கை நடைமுறையில் சுட்டி காட்டுகிறது, அவசியத்துக்கு கூட எங்களுக்கு சரியாக தரமாட்டேங்கிறார். இதனால எனக்கும் அவருக்கு கொஞ்சம் மனக்கசப்பு வர்றது மட்டுமல்ல, என் பிள்ளைகள் சரியான முறையில் சாப்பிடாமல் இருப்பதற்கு என்கிட்ட அவர் சரியாக தரலையேங்கிற ஒரு சூழல்ல நான் ஒருவேளை அப்படி அவருடைய ஜோப்பிலிருந்து அவரின் சம்பாத்தியத்திலிருந்து அவசிய தேவைக்காக ஒருவேளை எடுத்துக்கொண்டால் அது திருடாக மாறுமா, அது தவறான ஒரு பாதைக்கு வழிவகுக்குமா என்று ஹிந்து ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ் வந்து கேட்டு நின்னாங்க. அப்போ நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டினாங்க, ஹுத் மிம்மா அவருடைய பொருள் இருந்து ஹுது மின் மாலிஹி, அவருடைய பொருள் இருந்து நீ எடுத்துக்கொள். அளவை சொன்னாங்க, மா எக்ஃபீக்க வ எக்ஃபி பனீக்க, உனக்கும் உன் பிள்ளைக்கும் எவ்வளவு இருந்தா எவ்வளவு இருந்தா அனாவசியமா இல்லை, தேவைக்கு பயன்படும் என்று நினைக்கிறாயோ அந்த பொருளை நீ எடுப்பது திருடாக மாறாதுன்னாங்க ரசூலுல்லாஹ். அல்லாஹ் அக்பர். அது திருடாக மாறாது. என்ன நாம் அப்படி தான் நினைக்கிறோம், நாம் குடும்பத்தை கண்ட்ரோல் நடத்துகிறோம் கண்ட்ரோல் நடத்துகிறோம்னு நினச்சி ஆசைக்கு உண்டானதல்ல அவசியத்திற்கு உண்டானதை கூட சரியாக செய்யாத சில குடும்பத்தவர்கள் உண்டான இடத்துல இந்த முத்தஃபிஃபி என்கிற இந்த வார்த்தைக்கு விளக்கம் சொல்கிற திரு திருக்குர்ஆனை விரிவாக சொல்லி காட்டுறாங்க. இதுவல்ல, நீங்கள் செய்கிற இந்த குறைவும் அது ஆபத்தில் போய் விடும். பிள்ளைகளுக்கு அவசியமானதை கூட நம்ம செய்யலைன்னு சொன்னால் அவன் நாளைக்கு வளர்கிறேன்னு நினைப்பான், எனக்கு என்ன அவர் செஞ்சார், அவசியமான ஒரு நல்ல உடை எனக்கு வாங்கி தந்தாரா, நல்ல சாப்பாடு சத்தான பொருள் அப்படின்னு ஆசைப்படுகிறத வாங்கி தந்தாரா, நான் என் தேவைக்கு கூட என் நண்பன்ட்ட கேட்டு தானே சாப்பிட்டுக்கிறேன், என் தேவைக்கு கூட சின்னத்தா பெரியத்த வீட்டில் போய் தானே சாப்பிட்டுருக்கிறேன், ஒரு தகப்பனா இருந்து இவர் என்ன எனக்கு சரியாக செஞ்சார் அப்படின்னு சொல்லி சொத்து பத்து அல்ல, சொத்து பத்து அவன் மேல்மிச்சமாய் சம்பாதித்து சேர்த்து வைக்கிறது. இவனுக்கு ஆசைக்கு உண்டான பொருள் என்பது அல்லாஹ் கொடுக்குகிற பொழுது அது மேல்மிச்சமாய் அது அளவு அளவோடு தெரிந்து செயல்படுத்துவது. ஆனால் அங்கே தேவைக்கே உண்டாத குறை செய்கிற பொழுது அது ரசூல் சொன்னாங்க, குடும்பத்திற்குள்ளே அன்பை இல்லாமல் ஆக்கிவிடும், குடும்பத்திற்குள்ளே அது வெறுப்பினுடைய தன்மையை கொண்டு வந்து சேர்த்து விடும். அதனால் நீங்கள் தத்ஃபீஃப், இந்த இந்த குறைபாடுகள் எல்லாம் இந்தந்த குறைபாடுகள் எல்லாம் அது உங்களுக்கு ஆபத்தை கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கும். நாம் ரொம்ப யோசிக்க தேவையில்லை. வருகிற இந்த குடியரசு தினம் இந்தியா முழுக்க உண்டான எல்லா விதமான அந்த நாட்டிற்காக வேண்டி உழைத்தவர்கள் கண்ணியப்படுத்தப்படுகிற இடத்துல இந்த ஒரு பத்து பதினைந்து வருடங்களாய் இஸ்லாமியருடைய பெயர்கள் மறைக்கப்படுகிற இந்த அடையாளம் கூட தத்ஃபீஃப் குறைதான். உண்மை அதுதானே. நாட்டிற்காக உழைத்தவர்கள் இந்தியா கேட்டில் போய் பார்த்தா இருக்கக்கூடிய பேர்கள் அதிகமான பேர் இஸ்லாமியர்கள்ங்கிறாங்க. அவர்கள் சராசரியை விட முஸ்லீம்கள் குறைவாக இருந்தும் கூட அந்த நேரத்தில் உயிரை நீத்தவர்கள் இஸ்லாமியங்கிறாங்க. இது நான் உதாரணத்திற்காக சொல்ல வருகிற இடத்துல தத்ஃபீஃப் குறை செய்து இவர்களுக்கும் இந்த நாட்டுக்கும் சம்பந்தமே இல்லை, இவர்களுக்கும் சுதந்திரத்துக்கும் சம்பந்தமே இல்லைன்னு மறைக்கிற இடத்துல யோசனை பண்ணி பாருங்க, அங்கு ஒரு நிலையான ஒரு அன்பை காட்ட முடிகிறது நாட்டு மக்கள்ன்றது, நிலையான ஒரு சந்தோஷத்துக்குள்ள ஆட்சியை காட்ட முடிகிறதா? ஒரு நாடு என்று வருகிற பொழுதும் சரி, ஒரு வீடு என்று வருகிற பொழுதும் சரி, எங்கே குறை என்று வருகிறதோ அந்த குறைகள் அது நிச்சயமாக ஆபத்தை தரும் என்பதை குறிப்பாக இந்த நான்கு விஷயங்கள்ல முஃபஸிரின் சொல்லி காட்டுவாங்க. நம்மிடம் தொழுகையின் நன்மைகள் தெரிந்தும் கொண்டும் கூட நாம் தொழுகிறோம், ஆனால் தனியாகவே தொழுது கொள்கிறேன் அல்லது வீட்டிலேயே தொழுது கொள்கிறேன் என்று நாம் ஒதுங்குவதும் கூட, கணவன் மனைவி உறவுகளுக்கு மத்தியில் கூட தேவையானதை நாம் செய்யாமல் விட்டுவிடுகிற இடத்தில் அந்த குறைபாடு அது ஆபத்தை தருகிறது. நாம் ஒருவரின் மீது நம்பிக்கை வைத்து அவரிடம் போய் இந்த மாதிரி ரகசியமான விஷயங்கள் அல்லது எனக்கு இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு தெளிவை கொடுங்கள் என்று மஷ்வரா செய்கிற பொழுது அந்த மஷ்வராவினுடைய நல்லது கெட்டதை இரண்டையுமே தெளிவுபடுத்தாமல் விட்டு விடுவது, இது போன்ற காரியங்களில் நாம் செய்கிற இந்த குறைபாடுகள் என்பது அது தனி மனிதனை அல்ல, அது தனி மனிதனை அல்ல. குர்ஆனுடைய வார்த்தையின்படி சொல்வதானால் வயலுன், அது நாசத்தை தரும். என நீங்கள் செய்கிற இந்த குறைபாடு என்பது தனி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை மட்டுமல்ல, ஒரு குடும்பத்தை, ஒரு சமூகத்தை குழப்புகிற இடத்தில் அது ஆபத்திற்குண்டான பாவம் என்கிற விஷயத்தை குர்ஆனுடைய இந்த தத்ஃபீஃப் என்கிற இந்த வார்த்தையை உணர்த்தி காட்டுகிறது என்று சுட்டி காட்டுகிற அடிப்படையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய வாழ்விலும் என்னென்ன ஆபத்துகள் எல்லாம், என்னென்ன குறைபாடுகள் எல்லாம் அது ஆபத்துகளாய் முடியுமோ அந்த ஆபத்துகளிலிருந்து நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கும், மார்க்கம் எதையெல்லாம் குறை செய்து விடாதீர்கள் என்று சொல்கிறதோ, வியாபாரத்தில் மட்டுமல்ல, நிலுவையில் மட்டுமல்ல, எல்லா விஷயங்களிலும் நீங்கள் குறை விட்டு விடுங்கள், அந்த குறை என்பது உங்களுடைய வாழ்க்கை ஆபத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்று சொல்கிற, சுட்டிக்காட்டுகிற, எச்சரிக்கிற எல்லா விதமான பாவங்களிலிருந்தும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முழு சமுதாயத்தை பாதுகாத்து அருள் பாலிப்பானாக. எல்லா இடங்களிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அன்பிற்கு உண்டான வழிகள் என்ன உண்டோ அவைகளை நாம் அள்ளி கொடுப்பதற்குண்டான தௌஃபீக்கை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஈருலகிலும் அமல் செய்து வெற்றி பெறுகிற பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்கி தந்த அருள் பாலிப்பானாக என்கிற நல்ல வார்த்தையோடு நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவாஹும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.